அனைவருக்கும் வணக்கம். நான் Karthikeyan. Kanshiga click YouTube channel மூலியமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஷார்ட் பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் நெத்தியில வந்து பட்டை இடும்போது மூணு கோடு வச்சு பட்டை இடுறோம் இல்லைங்களா? அது ஏன் அந்த மூணு கோடு இடுறோம், அந்த மூணு கோட்டுக்கும் உண்டான தெளிவான விவரங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் மற்றும் சகோதர சகோதரர்களுக்கு இந்த ஆன்மீக பதிவை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடைஞ்சுக்கோங்க, அவங்களையும் பயனடை வைங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விபூதி மூன்று கோடுகளின் மகிமை. முதல் கோடு அகாரம், கார்கபத்தியம், ரிக்வேதம், பூலோகம், ரஜோகுணம், ஆத்மா, கிரியாசக்தி, அதிகாலை மந்திரத்தின் தேவதை, மகாதேவன் ஆகியவை அடங்கியது. இரண்டாவது கோடு உகாரம், தட்சிணாக்னி, ஆகயம், யஜுர்வேதம், சத்வகுணம், பகல் நேர மந்திர தேவை, இச்சாசக்தி, அந்தராத்மா, மகேஸ்வரன் ஆகியோர் இதில் உள்ளனர். மூன்றாவது கோடு மகாரம், ஆகவனியம், பரமாத்மா, தமோகுணம், ஸ்வர்க்கம், ஞானசக்தி, சாமவேதம், மாலை நேர மந்திர தேவதை, சிவன் ஆகியோர் இதில் உள்ளனர். யார் விபூதியை குலைத்து இடுகிறானோ அவன் பிரம்மச்சாரியோ, கிரகஸ்தனோ, வானப்பிரஸ்தனோ, சந்நியாசியோ எவராயினும் மகாபாதக உபபாதக பாவங்களினின்று பரிசுத்தமாவான். எல்லா தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்தவனாவான். எல்லா வேதங்களையும் ஓதியவனாவான். எல்லா தேவர்களையும் உணர்ந்தவனாவான். எப்பொழுதும் எல்லா ருத்ர மந்திரங்களையும் ஜபித்தவனாவான். எல்லா போகங்களையும் அனுபவிப்பான். உடலை விட்ட பின் சிவாசியூஜிய மடைவான். மீண்டும் பிறக்க மாட்டான். நன்றி, வணக்கம்.